Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியல் வந்து இப்போ எபிசோட் உங்களுக்கு இது முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி யாரெல்லாம் சீரியலை பார்த்துருந்தீங்களோ ஹாட்ஸ்டாரில், அதெல்லாம் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். செவன் ஓ கிளாக் பிஎம்மில் பார்க்குறவங்களுக்கும் மேபி உங்களுக்கு அதில் பாருங்கள் வித்தியாசம் எதனா தெரியுதானே. Because டைலாக்ல உங்களுக்கு சேஞ்சபிள் இருக்கும். ஏன் இது வரைக்கும் நமக்கு டைலாக் ரிட்டரான நம்மளுடைய பாரி வந்து அவர் வந்து எழுதியிருந்தார் டைரக்டர். பட் அவருடைய டைலாக் கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேன்ஸ் பேஜெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு நோட்டபுள் அவருக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ யார் வந்திருக்கா, இதுக்கு முன்னாடி எழுதின பிரியா தம்பி அவங்களே வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. அவங்களேயும் டைலாக் ரைட்டராக வந்து அவங்களே க கமெண்ட் ஆகிட்டாங்க. இன்றைக்கி சீரியல்லே அது உங்களுக்கு க்ரோத் தெரிஞ்சிருக்கும் அவங்களுடைய டைலாக்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத. Because அவங்களுடைய ஒரு சில டைலாக்லாம் ஒரு பேக்காகவே இருக்கும். ஆக்சுவலாக கண்டினியூஸாக அது வந்து அப்பப்போ வந்துடும். இது வந்து யாருடைய ஸ்டைல் அப்படின்னும் போது பிரியா தம்பியோட ஸ்டைலுன்ற மாதிரி நம்ம டைலாக்லேயும் வந்து கிளியராக கரெக்டாக சொல்லலாம். எஸ், பாரி சார் வந்து இதுக்கப்புறம் நம்மளுடைய மகாநதிக்கு வந்து டைலாக் ரைட்டரே இல்லை. இப்போ வந்து டைலாக் ரைட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரியா தம்பி தான் கண்டினியூ ஆக போகிறாங்க. சரிங்களா? ஸோ அவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சபிள் இருக்கும். சீரியல் வைஸில் கொஞ்சம் ஸ்டெபிள், கொஞ்சம் மூவிங் வந்து ஹை லெவல்லே இருக்கும். Because அவங்க ஒரு மூணு நாலு சீரியலுக்கும் வந்து டைலாக் ரைட்டராகவும் இருக்காங்க, ஸ்டோரியும் எழுதுறாங்க. அதில் one of the serial in Mahanadhi அவங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீட்டெயில் உங்களுக்கு தெரியப்படுத்தா வந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.